Welcome to My Diary Chennai channel. இன்னைக்கு நாம பெட் ஸ்கேன் பற்றி பார்க்கலாம். எனக்கு பெட் ஸ்கேன் எடுக்கும் போது என்ன நடந்ததோ என்னோட அனுபவத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து பிரெஸ்ட் கேன்சர், அது அந்த கட்டி தான் கேன்சர்னு முடிவாயிடுச்சு. ஆனால் நம்ம உடம்புல வேற எங்கெங்கெல்லாம் கேன்சர் பரவி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துக்கும் தனித்தனியாக ஸ்கேன் பண்ண முடியாது. ஸோ பெட் ஸ்கேன் அப்படின்னா PET CT scan சொல்லுவாங்க. அது வந்து பாடி ஃபுல்லாகவே ஸ்கேன் பண்ணி காட்டிடும், எங்கே இருக்குது அப்படின்றத அப்படின்னு காட்டிடும். ஸோ அதனால் எனக்கு வந்து என்னென்னா கேன்சர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பெட் ஸ்கேன் தான் எடுக்க சொன்னாங்க. அப்போ எடுக்கணும் அப்படின்னா என்னென்னா முதல் நாளே வந்து நம்ம வந்து நைட்டோட சாப்பிடக்கூடாது, எம்டி ஸ்டமக்காக தான் இருக்கணும். அடுத்த நாள் காலையிலையும் வந்து சாப்பிடக்கூடாது. அடுத்தது வந்து தண்ணி வந்து ஒரு பாட்டில் என்கிட்ட கொடுத்தாங்க, அதை நான் குடிச்சேனா இல்லைனா வந்து குடிச்சேனா எனக்கு தெரியல, அது கேட்டுக்கோங்க நீங்கள் போனதும். நம்ம வந்து உள்ளே போனோம் அப்படின்னா நம்மளை வந்து படுக்க, நம்மளை வந்து நீட்டாக வந்து நம்ம ஸ்கேன் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக வந்து நம்மளை நீட்டி நம்மளை படுக்க சொல்லிடுவாங்க. நம்மக்கிட்ட வந்து உள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடியே நமக்கு குளுக்கோஸ் ஏற்றணும் அப்படின்னா நம்மளுடைய கையில் வந்து குளுக்கோஸ் ஏற்றுறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த ப்ரொசீஜர்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்ணி தான் அனுப்புவாங்க. ஸோ உள்ளே போன உடனே இப்போ வந்து ஒரு மைக்ரோஸ்கோப்பில் நம்ம எதையாவது ஒன்று பார்க்கணும் அப்படின்னா அதில் வந்து ப்ளூ கலரில் ஒரு திரவத்தை ஊற்றுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா நமக்கு வந்து நல்லா தெரியும் அந்த எப்படி இருக்குது அப்படின்றது நல்லா தெரியும். அதே மாதிரி உள்ளே போய் படுத்த உடனேவே நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஊசி மூலயமா ஒரு மருந்தை வந்து நம்ம உடம்புல ஏற்றுவாங்க. அது வந்து அது நமக்கு நல்லாவே தெரியும், அது ரத்தத்தில் கலந்து ரத்தத்தில் தான் கலக்கும். அது வந்து ஃபுல்லாக வந்து உடம்பு ஃபுல்லாக இருக்கும். அதுதான் கொஞ்சம் இதுவாக இருந்தது. வலிலாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு என்னமோ நான் அதை பற்றி ரொம்ப திங்க் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் அன்ஈஸியாக ஃபீல் பண்ணேன். அப்புறமா வந்து திரும்பவும் என்ன பண்ணுவாங்கன்னா பாதியில் வந்து திரும்பியும் அந்த மருந்தை நம்ம உடம்புல ஏற்றுவாங்க. ஏற்றிட்டு அவங்க வந்து ஸ்க்ரீனில் பார்ப்பாங்க. மோஸ்ட்லி அது வந்து என்ன கலரில் இருக்கும்னா ப்ளூ கலராக இருக்கும், க்ரீன் கலராக இருக்கும், ரெட் கலராக இருக்கும். ரொம்ப அது நமக்கு அது பார்த்தாலே நம்மளுக்கு சரியாக தெரியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து என்னென்னா கேன்சர் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத அதில் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு வந்து செகண்ட் முடிஞ்சு தேர்டு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இப்போ வந்து ஒரு செடியில் வந்து துளிர் விடுது இல்லையா, அந்த மாதிரி அது வந்து எனக்கு வந்து அது செகண்ட் முடிஞ்சு தேர்டு ஸ்டார்ட் பண்ணும் போது எனக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால எனக்கு வந்து எங்கேயும் பரவலை, அது அங்கேயே இருந்தது. லைட்டாக போக பார்த்துருக்கு, அதுக்குள்ளே இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம வந்து அதில் நமக்கு தெரிஞ்சிடும் நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் கேன்சர் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா எனக்கு வந்து இது முடிஞ்சதுக்கு அப்புறமா கீமோதெரப்பி கொடுத்தாங்க.
அந்த கீமோ கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு 2 கீமோவோ என்னமோ தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 2 3 தெரியல, பாதியில தான் எனக்கு வந்து எடுத்தாங்க. இப்போ திரும்பியும் PET scan எடுக்க சொன்னாங்க. அப்போ திரும்பியும் எடுக்கும்போது அந்த நம்ம ஃபஸ்ட் டைம் எடுத்திருப்போம் இல்லையா, அந்த ரிப்போர்ட்டையும் இப்போ ரீசண்டாக எடுத்த ரிப்போர்ட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா கம்பைன் பண்ணி தான் நமக்கு ஒரு சிடியாகவும் கொடுப்பாங்க, ஒரு ரிப்போர்ட்டாகவும் கொடுப்பாங்க. அப்போது ஸ்டார்டிங்கில் நான் வரும்போது எனக்கு வந்து கேன்சர் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து எனக்கு வந்து கீமோலாம் கொடுத்ததுக்கு அப்புறமா அது வந்து குறைஞ்சிருக்குது அப்படிங்கிறத ரிப்போர்ட்டில் பார்த்தாங்க. அப்போ வந்து நான் வந்து எடுத்துக்கிற அந்த கீமோ வந்து எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுது, எனக்கு வேலை செய்யுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் வந்து PET scan வந்து ஸ்டார்டிங்லேயும் எடுப்பாங்க, ட்ரீட்மெண்ட் பாதியிலையுமே எடுக்க சொல்லுவாங்க. அது டாக்டரை பொறுத்து அது நம்ம எடுக்க சொல்கிறதா வேண்டாமான்றதை பார்த்துக்கலாம். டாக்டர் வந்து என்னை எடுக்க சொல்லிட்டு நல்லா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் இப்படி தான் வந்து PET scan எடுப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து கீமோ கொடுக்கும்போதே டிஸப்பியர் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா சர்ஜரி பண்ணி அதை வந்து லேபுக்கு கொடுத்தப்பையும் அதில் வந்து 100% கேன்சர் இல்லை அப்படின்னு தான் எனக்கு ரிப்போர்ட் வந்தது. ஸோ எனக்கு வந்து கீமோலேயே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து சரி பண்ணிட்டாங்க. நான் என்னோடய அனுபவத்தை வந்து ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டு வந்து நான் என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டேன், என்னோடய அனுபவம்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் கூட நடந்துச்சு. நான் அதையெல்லாம் கூட உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது கொஞ்சம் காமெடியாகவும் இருக்கும். நான் வந்து என்னோட ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப சேடாலாம் போகலை, சேடாக தான் இருந்தது. ஒரு 50% சேடாகவும் 50% கொஞ்சம் ஜாலியாகவும் தான் போச்சு. நான் அதெல்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.